இந்த வேளையில அதே ஆபிரகாமுக்குள் இருந்த இன்னொரு விலையேறப்பெற்ற ஒரு வைராகியத்தை குறித்தும் நாம் ஆராய வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம். Praise the Lord. ஸ்தோத்தரிக்கிறோம். ஆபிரகாம் என்கிற மனுஷன் ஈசாக்கு என்கிற தன்னுடைய மகனுக்கு பெண் பார்க்கும்படியாக எலியாசார் என்கிற தன்னுடைய வேலைக்காரனை அழைத்து, எலியாசாரே, என் இனத்தாரிடத்திற்கு போ, என் ஜனத்தாரிடத்திற்கு போ, அங்கே என் மகனுக்கு ஒரு பெண்ணை கொண்டு வா. எலியாசார் கேட்கிறாரு, ஐயா எஜமானரே, நான் போய் உன்னுடைய மகனுக்கு உன் ஒரு பெண்ணை கொண்டு வரும்போது அந்த பெண் இங்கே வர மனதில்லாது இருப்பாளானால் ஈசாக்கை நான் அங்கு கொண்டு போகலாமா? இந்த கேள்வி கேட்ட உடனே ஆபிரகாம், எப்படியோ என் பிள்ளைக்கு ஒரு நல்ல காரியம் அமைஞ்சா போதும், அதனால அந்த பெண்ணுக்கு வருவாளோ இல்லை ஈசாக்கை நீ கொண்டு போவியோ, எப்படியோ திருமணம் முடிஞ்சா போதும்டா, எப்பா ஒரு நல்ல வேலை முடிஞ்சா போதும்டா, கடமையை தீர்த்தா போதும்னு சொல்லாம ஆபிரகாம் ஒரு வார்த்தையை தெளிவாய் சொல்லுகிறார். என்னை என் ஆண்டவர் எந்த ஸ்தானத்திலிருந்து வெளியே பிரித்து கொண்டு வந்தாரோ அந்த ஸ்தானத்திற்கு என்னையோ என் பிள்ளைகளையோ எனக்குரியவர்களோ யாரும் அங்கே போகக்கூடாதபடிக்கு எச்சரிக்கையாய். ஆதியாகமம் இருபத்தி நாலு ஆறு சொல்லுகிறது, என் இனத்தாரை குறித்து மறுபடியும் நான் போகக்கூடாது, நான் அந்த பழைய இடத்துக்கு போகக்கூடாது. காரணம், என்னை கர்த்தர் அங்கிருந்து தான் வேறு பிரித்து கொண்டு வந்தார். அங்கிருந்தான் என் ஆண்டவர் அங்கிருந்து தம்முடைய சித்தத்திற்காக என்னை இங்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறார். அவருடைய சித்தப்படி, திட்டப்படி, விருப்பப்படி என்னை கொண்டு வந்து வைத்திருக்கிற ஸ்தானத்தை விட்டு மறுபடி நான் பழைய இடத்திற்கு போவதற்கு நானும் விரும்ப மாட்டேன், அதை என் தேவனும் விரும்ப மாட்டார். இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகளுக்கு தெரியுமா, பழைய காரியங்களை கர்த்தர் ஒதுக்கி தள்ளிட்டு, பழைய காரியங்களை ஆண்டு விலக்கி விட்டுட்டு, பழைய ஆட்களை கர்த்தர் விலக்கி விட்டு உங்களை ஒரு வேற ஒரு ஸ்தானத்துக்கு, உயர்வான ஸ்தானத்துக்கு, நல்ல நற்சாட்சியான இடத்துக்கு உங்களை மேம்படுத்துவதற்கு கர்த்தர் கொண்டு வந்து வைத்திருந்தாலும் நம்முடைய புத்தி எப்படி தெரியுமா தெரியுது, மறுபடியும் பழைய இடத்தை தான் தேடுது. நான் அந்த வேலை செஞ்சிருந்தா நல்லா சம்பாதிச்சிருப்பேனே, நான் அவங்களோட சேர்ந்திருந்தா எங்கேயோ உயர்ந்து போயிருப்பேனே, நான் அங்கிருந்திருந்தா எனக்கு நல்ல பேர் கிடைச்சிருப்பேன் நம்மளா நினைக்கிறோம். இல்லை, அங்கிருந்திருந்தா எப்பயோ நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிருக்கும், அங்கிருந்திருந்தா எப்பயோ நம்முடைய வாழ்க்கை நாசமாகி போயிருக்கும். கர்த்தர் நம்மை காப்பாற்றுவதற்கென்றே, நம்மை சாட்சியாக நிறுத்துவதற்கென்றே, நம்மை இன்னும் அநேகருக்கு நடுவில் உயர்த்துவதற்கென்றே ஒரு ஸ்தானத்திலிருந்து கர்த்தர் ஒரு ஸ்தானத்தில் நம்மை கொண்டு வருகிறார். நான் அந்த இடத்துல இருந்தப்போ நல்லா இருந்தா நீ நினைப்ப, ஆனா கர்த்தர் உன்னை இப்போது வைத்திருக்கிற ஸ்தானத்தில் தான் உன்னை தேவன் உயர்த்த விரும்புகிறார். ஆபிரகாம் சொல்லுகிறார், அந்த ஸ்தானத்துக்கு மறுபடியும் நாங்கள் போகக்கூடாதபடிக்கு எச்சரிக்கையாக, என் புள்ள மறுபடியும் இடத்துக்கு வரக்கூடாதபடிக்கு எச்சரிக்கையாக. கர்த்தர் வேறு பிரிச்சுட்டார், கர்த்தர் உங்களை அங்கிருந்து தரம் பிரிச்சு கொண்டு வந்துட்டார். எனக்கு எங்கேயோ உங்களை உயர்த்தி நிறுத்த போகிறார், எங்கேயோ உங்களை கொண்டு போய் ஸ்தானங்களில மேன்மைப்படுத்த விரும்புகிறார். நீ பழைய காலத்தை மறுபடியும் தேடாத, பழைய இடத்துக்கு போகணும் மறுபடியும் நினைக்காத, பழைய ஆட்களோடு இருக்கணும்னு நினைக்காத, பழைய உறவுகளோடு கொண்டாடி கொண்டிருக்கணும்னு நினைக்காத. கர்த்தர் வேறு பிரித்தார், கர்த்தர் விலக்கி விட்டார், கர்த்தர் ஒதுக்கி விட்டார். நீயும் ஒதுக்கு, நீயும் விலகு, நீயும் பிரிந்து வா. தேவனுக்காக வைராக்கியமாய் நில்லு. உங்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற நல்வாழ்க்கை, ஆசீர்வாதமான ஜீவியம், பிள்ளைகளின் எதிர்காலம், குடும்ப காரியங்கள், ஊழிய காரியங்கள் சகலத்தும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவதற்கு வல்லமை நிறைந்த தேவனாக இருக்கிறார். பழையவைகளுக்கு திரும்பாதே. தேவன் உன்னை உயர்த்தும்படிக்கு அவர் அனுப்புகிற, அவர் கொண்டு போகிற, அவர் நிறுத்துகிற அந்த ஸ்தானத்துக்கு நேராய் உங்களை நிலை நிறுத்துங்க. தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு வல்லமை நிறைந்தவராக இருக்கிறார்.